வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
அமைச்சுகளுக்கான விடயதானங்கள் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட விசேட வர்த்தமானி. தலைமை பொறுப்பை வழங்கினால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய தயார், சஜித் தரப்பு அறிவிப்பு. உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு வெளியான அவசர அறிவித்தல். சரிந்து வீழ்ந்த மண்மேடுகள், ரயில் போக்குவரத்து தடை. மின்சார சபைக்கு காலக்கெடுவை நிர்ணயித்துள்ள ஆணைக்குழு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மழையால் எலிக்காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. படகு கவிழ்ந்ததில் ஏற்பட்ட துயரம், காணாமல் போன தந்தையும் மகளும் சடலமாக மீட்பு. இரண்டு மாதங்களில் இலங்கையின் ஏற்றுமதி செயல்திறனில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கனமழையால் கிண்ணியாவில் சுமார் எண்ணூறு ஏக்கர் வயல் நிலங்கள் பாதிப்பு, கவலையில் விவசாயிகள். கொழும்பில் பயங்கரம், கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பதினேழு வயது இளைஞன் கொலை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்வையிட்டு வருகின்றீர்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் எம்மை ஊக்கப்படுத்தவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டினை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். அமைச்சர்களின் விடயதானங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் நாற்பத்தி நான்காம் பிரிவின் உபசரத்தின்படி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுகளின் எண்ணிக்கை, அதில் அமைச்சர்களுக்கான விடயதானங்கள், செயல்பாடுகள் மற்றும் திணைக்களங்கள், அரச நிறுவனங்கள் தொடர்பில் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு அமைச்சு பதவிகளுக்கான விடயதானங்கள், செயல்பாடுகள் மற்றும் நிறுவனங்கள் இந்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சஜித் பிரேமதாசவை தலைமை பொறுப்பில் அமர்த்தினால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் அவர் நாடு திரும்பியதும் அவருடன் இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனைத்து வலதுசாரி அரசியல் சக்திகளையும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு அவர் கோரியுள்ளார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க உட்பட ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் பிளவுகளை களைந்து முன்னோக்கி வருமாறும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி இருப்பதாகவும் ஹர்சன ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்கள் அருகிலுள்ள பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சைக்கு தோற்ற முடியும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அனர்த்தங்கள் ஏற்படும் பட்சத்தில் மாத்திரமே இதற்கான வாய்ப்பு வழங்கப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அனைத்து உயர்தர பரீட்சார்த்திகளையும் தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பரீட்சை மத்திய நிலையங்கள் தவிர்ந்த வேறு பரீட்சை நிலையங்களில் பரீட்சைக்கு தோற்றுவதாயின் அது குறித்து பரீட்சைகள் திணைக்களத்திற்கு அறிவிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நேற்றைய தினம் ஆரம்பமானது. குறித்த பரீட்சையானது அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரை இரண்டாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறவுள்ளது. இதன்படி இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர்.
மலையக ரயில் மார்க்கத்தின் பதுளைக்கும் பண்டாரவளைக்கும் இடையிலான ரயில் வீதி தடைப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பதுளைக்கும் பண்டாரவளைக்கும் இடையிலான ரயில் வீதியில் மண்மேடுகளும் கற்களும் சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் இந்த தடை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலையக ரயில் பாதையில் இயங்கும் ரயில் நானுஓயா வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக பதுளை மாவட்டத்தில் பல வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நிலச்சரிவு, மண்மேடு சரிந்து விழுதல், மரங்கள் மற்றும் பாறைகள் சரிந்து வீழ்ந்தமையினால் வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை பண்டாரவளை வீதி உடுவர கிரிமண்டலயத்திற்கு அருகில் ஹப்புத்தளை பெரகல வீதி, பதுளை பசறை வீதி மூன்றாம் கம்பம், பதுளை கந்தன ஊடாக ஸ்பிரிங்வேலி ஊடாக பதுளை பசறை வீதியின் ஏழாம் கம்பம், பிபில லுணுகல வீதியில் அரவாகும்புர ஆகிய வீதிகள் தடைப்பட்டுள்ளன. வீதிகள் தடைப்பட்டுள்ளதால் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு சாரதிகளை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
அடுத்த மாதம் ஆறாம் தேதிக்கு முன்னர் மின் கட்டணத்தை திருத்த முன்மொழிவுகளை முன்வைக்க இலங்கை மின்சார சபைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இரண்டு வார கால அவகாசத்தை வழங்கியுள்ளது.
அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின் கட்டண திருத்த முன்மொழிவுகளை வழங்க தவறினால் இலங்கை மின்சார சபையின் லாபத்திலிருந்து நுகர்வோருக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. குறித்த திருத்த யோசனை தயாரிப்புக்காக இலங்கை மின்சார சபை இரண்டு சந்தர்ப்பங்களில் கால அவகாசத்தை கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஒவ்வொரு உறுப்பினரும் தாம் மக்களின் பிரதிநிதிகள் என்பதை மறுக்கக்கூடாது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மூன்று நாள் செயலமர்வு நேற்று நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் ஆரம்பமானது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாம் இந்த நாடாளுமன்றத்தில் எதற்காக இருக்கிறோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்தில் அதிக பெண் பிரதிநிதித்துவத்துடன் இருபத்தி இரண்டு பெண் உறுப்பினர்கள் உள்ளனர். இருநூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் நூற்றி அறுபத்தி இரண்டு இடங்கள் புதிய உறுப்பினர்களால் நிரப்பப்பட்டன. புதிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படும் இந்த உயர் மன்றம் கடந்த காலங்களில் மக்கள் வெறுப்பை பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நிராகரிக்கப்பட்டனர். இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரும் தேவையில்லை என்று மக்கள் கருதினார்கள். இதுபோன்ற கருத்துக்களின் அடிப்படையில் மக்கள் இந்த நாடாளுமன்றத்தை பொது தேர்தலின் ஊடாக உருவாக்கினார்கள். எனவே நாம் பொதுமக்களின் பிரதிநிதிகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அமைச்சர், பிரதி அமைச்சர் பதவிகள் எதுவாக இருந்தாலும் நாம் மக்களின் பிரதிநிதிகள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
சீரற்ற காலநிலையால் பெய்து வருகின்ற மழையினால் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தொற்று நோய் பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரையிலும் அக்டோபர் மாதம் முதல் தற்போது வரையிலும் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தொற்று நோய் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் மற்றும் தற்போது பெய்து வரும் கடும் மழையுடன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காலத்திலும் எலிக்காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஹம்பகா மாவட்டத்தில் மாத்திரம் ஐநூறிற்கும் அதிகமான எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக ஹம்பகா மாவட்ட பிராந்திய தொற்று நோய்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக முப்பத்தி ஐந்து இறப்புகளும் பதிவாகியுள்ளன. இது விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளால் தடுக்கப்படக்கூடிய நோயாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக தொற்று நோயியல் துறை தெரிவித்துள்ளது.
நீர்கொழும்பு முன்னக்கரை களப்பு பகுதியில் படகு விபத்தில் காணாமல் போன தந்தை மற்றும் மகளின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
முன்னக்கரை ஸ்ரீவர்தன்புர குளத்தில் நேற்று பிற்பகல் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக நீர்கொழும்பு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். அதே பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ரணில் பெர்னாண்டோ எனும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையும் அவரது பதினெட்டு வயதான மூத்த மகள் நிலுஷா நெத்மி பெர்னாண்டோ என்ற யுவதியுமே கடலில் மூழ்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வந்த கத்தோலிக்க மதகுருவுடன் சிறிய மீன்பிடி படகில் ஏழு குடும்ப உறுப்பினர்கள் பயணித்துள்ளனர். இதன்போது படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் காப்பாற்றப்பட்ட நிலையில் இருவர் காணாமல் போயிருந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் இருவரது சடலமும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த இரண்டு மாதங்களில் ஆடை ஏற்றுமதி வருவாயில் நேர்மறையான முன்னேற்றம் காணப்படுவதாக ஒன்றிணைந்த ஆடை கைத்தொழில் சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு ஆடை ஏற்றுமதி வருவாய் ஆண்டின் இரண்டாம் பாதியில் அதன் ஆரம்ப இலக்கான நான்கு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஆடை ஏற்றுமதி வருமானம் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது தசம் ஒரு மில்லியன், அதாவது இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் நூறாயிரம் அமெரிக்க டாலராக இருந்ததுடன் ஆகஸ்ட் மாதத்தில் நானூற்றி எண்பத்தி ஐந்து தசம் ஆறு மில்லியன், அதாவது நானூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் ஆறு லட்சம் அமெரிக்க டாலராக உயர்வடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியில் ஆடை ஏற்றுமதி வருவாய் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கு இணையாக இருந்ததுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் எட்டிய வருவாயில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை அவதானிக்க முடிந்துள்ளது என அந்த சங்கம் கூறியுள்ளது. மேலும் ஆடை ஏற்றுமதி வருவாயில் நேர்மறையான முன்னேற்றம் காணப்படும் நிலையில் தற்போது ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலரை வருமானமாக ஈட்டுவதற்காக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் அமைந்துள்ள காளிபாஞ்சான் ஆறு பெருக்கெடுத்துள்ளதால் சூரங்கல் மற்றும் வன்னியார்மடு ஆகிய பகுதிகளில் உள்ள சுமார் எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இது தொடர்பில் விவசாயிகள் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
இந்த எண்ணூறு ஏக்கர் விவசாயம் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அந்த எண்ணூறு ஏக்கரிலே முழுமையாக அண்மையில் பெய்த அந்த கடும் மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கெடுத்து அந்த வயல் நிலங்கள் அவ்வளோ முழுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இந்த பாருங்கள், இந்த காட்சிகள்ல உங்களுக்கு விளங்கும். கடல் மாறி தோட்டம் அடிக்குது. இன்றைக்கு விதைச்சிதோ இருபது நாள் தான். அந்த இருபது நாளைக்குள்ள இப்படி வெள்ளம் அடித்தா அந்த இது திருப்பி வெள்ளம் வடிஞ்சது பிறகு வேச்சணும். வேச்சணுன்னா பாரிய செலவு எங்களுக்கு தேவைப்படுது. ஒரு பூசல் நெல் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு சொல்கிறாங்க, அடிகூலி வந்து பதினாயிரம் சொல்கிறாங்க. இப்படி எல்லாம் கணக்கு பார்க்கல ஏக்கருக்கு லட்சத்துக்கு மேலே செலவு போகுது. அப்போ புதுசாக வந்துச்சு அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடு வழங்குமாக இருந்தால் தான் நாங்கள் மீண்டும் இந்த விவசாயம் செய்யணும். ஏண்டா இதில் தான் எங்களை பிள்ளைகளோட கல்வி, சாப்பாடு, போக்குவரத்து எல்லாம் நாங்கள் இந்த விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் செய்கிறது. இதால் முழுமையாக எங்களை எல்லாம் பாதிக்கப்பட்டு, பிள்ளைகளோட கல்வி பாதிக்கப்பட்டுட்டு, எங்களோட உணவுகள் பாதிக்கப்பட்டுருச்சு. இதால் நாங்கள் என்ன செய்கிறது? இருந்த பொருட்களை விற்று தான் நாங்கள் இந்த விவசாயத்தை செஞ்சோம். ஆனால் இந்த விவசாயம் பாதிக்கப்பட்டுட்டு, ஆகவே புதுசாக வந்துச்சு அரசாங்கம் எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கான நஷ்ட ஈடுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதேவேளை பெய்து வரும் கனமழை காரணமாக மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள தோப்பூர், பள்ளிக்குடியிருப்பு, மல்லிகைத்தீவு, பச்சனூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. மூதூர் கட்டை பரிச்சான் ராள் பாலத்தை மேவி வெள்ள நீர் பாய்ந்து செல்கிறது. இதனால் இவ்வீதியூடாக பிரயாணம் செய்யும் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணிக்கின்றனர். அத்தோடு மூதூர், அரபாநகர், பாலநகர் கிராமங்களில் உள்ள சில வீடுகளுக்குள் மழைநீர் உட்புகுந்துள்ளது. அவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூதூர் கடல் பிராந்தியத்தில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துள்ளனர்.
மன்னார் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு காரணமாக பன்னிரண்டு ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
நேற்று மாலை வரை குறித்த எண்ணிக்கையுடைய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் பதினாறு தற்காலிக நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சைக்கான மத்திய நிலையங்கள் இல்லாத பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்கள், பொது மண்டபங்கள் இவ்வாறு தற்காலிக பாதுகாப்பு நலன்புரி நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளது. குறித்த நலன்புரி நிலையங்களில் நானூற்றி பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்றி இருபத்தி ஆறு நபர்கள் இவ்வாறு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஏனையவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். மழை வெள்ள நீரை கடலுக்கு வெளியேற்றும் நடவடிக்கைகளும் துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அனர்த்தங்கள் ஏற்பட்டால் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள முப்படையினரும் தயார் நிலையில் உள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களை பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டதோடு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய உதவிகளை முன்னெடுக்க உரிய அதிகாரிகளை பணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இரண்டு மாதங்களில் கிட்டத்தட்ட இருநூறு சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான ஆலைகள் மூடப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அரிசி விலை உயர்வினால் தற்போதைய அரிசி கட்டுப்பாட்டு வேலையில் அரிசியை வழங்க முடியாத காரணத்தினால் சில சிறிய மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் தொழிலை நிறுத்துவதாகவும் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்தார். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் தினசரி அரிசி தேவையில் அறுபத்தி ஐந்து சதவீதமும் பெரிய ஆலை உரிமையாளர்கள் முப்பத்தைந்து சதவீதமும் வழங்கியதாக கூறப்படுகிறது. தற்போது பெரிய அளவிலான வணிக வளாக உரிமையாளர்கள் தினசரி தேவையில் ஐம்பது சதவீதத்தையும் சிறு மற்றும் நடுத்தர வணிக வளாக உரிமையாளர்கள் மீதமுள்ள ஐம்பது சதவீதத்தை வழங்குவதாகவும் அவர் கூறினார். சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் சந்தைக்கு வெளியிடும் அரிசியின் அளவு குறையும் போது ஒவ்வொரு முறையும் அரிசியின் விலை அதிகரித்து வருவதாகவும் கூறப்பட்டது.
கொழும்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குறித்த கொலை சம்பவமானது கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒரு குடவத்த பகுதியில் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இரு தரப்பினருக்கிடையே நிலவிய முன் விரோதம் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த குறித்த இளைஞர் வீட்டில் இருந்த போது கூரிய ஆயுதங்களுடன் வீட்டுக்குள் புகுந்த கும்பல் வீட்டில் இருந்தவர்களுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது வெஹர கொடல்ல வெல்லம்பட்டிய பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த கொலை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் கொலையுடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதுடன் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு வாள்களையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெல்லம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.